காக்க தன்னுயிர் ஈந்த ஈழ தியாகங்களே போற்றி. ஒரு அற்புதமான விழா. இந்த விழாவிலே என்னுடைய அருமை நண்பர் பாஸ்கர் அவர்கள் எனக்கு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு அளித்திருக்கிறார். ஐந்து நிமிடம் என்கின்ற கட்டளையோடு மேடை ஏறி இருக்கின்றேன். நெடுங்காலத்திற்கு பின்பு மேடை ஏறிய அனுபவம் என்று நான் நினைக்கின்றேன். நெடுங்காலமாகிவிட்டது. பல விழாக்கள் நடத்திவிட்டு ஓய்ந்துவிட்டு அமைதியாக இருக்கின்றோம். பாஸ்கர் அவர்கள் தொடர்ந்து விழாக்களை நடத்தி கொண்டிருக்கின்றார். அவருக்கு வாழ்த்து. இந்த விழாவிற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா ஜோதிமணி அவர்களுக்கு எங்களுடைய வணக்கமும், இங்கு ஆளுமையாக உட்கார்ந்திருக்கக்கூடிய அனைத்து ஆண்டோர்களுக்கும் என்னுடைய வணக்கமும் தெரிவித்துவிட்டு குறிப்பிட்ட ஐந்து நிமிடத்திற்குள் என்னுடைய கருத்துக்களை பதிவிட்டு விட்டு செல்லலாம் என்று நினைக்கின்றேன். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது காந்தி அவர்களுடைய நூலை விமர்சனம் செய்ய வேண்டும் என்பதுதான். அந்த நூலை விமர்சிக்கின்ற பொழுது காதலியை கையில் பிடித்துக் கொண்டு நடந்து செல்கின்ற ஒரு சிலிர்ப்பு மனதிற்குள் பிரபாகரன் அவர்களுடைய அந்த மீசை முறுக்கு அந்த நூலுக்குள் பதிவிட்டிருப்பதை நான் பார்க்கின்றேன். பல பாகங்களை புரட்டி பார்க்கின்ற பொழுது அதிலே தெரிகின்ற எழுச்சியின் கருத்துகள் என்னை சீண்டி பார்க்கிறது, கொஞ்சம் பேச சொல்லி தூண்டி பார்க்கிறது. காந்தி அவர்களுடைய எழுத்தில் மயங்கி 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 பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நான் பேசுகின்ற இந்த வார்த்தைகள் அல்லது சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள் அனைத்துமே காந்தி அவர்கள் இட்டிருக்கக்கூடிய பிச்சைதான். அந்த நூலிலே பல பல விடயங்களை குறித்து அவர் பேசியிருக்கின்றார். அதிலே ஒன்று தமிழ் பேரரசு, தமிழர் பேரரசு. இந்த தமிழர் பேரரசு என்கின்றது லெமோரிய கண்டம் அழிந்து போன வரலாற்றை பதிவிட்டிருக்கின்றார். மத்திய கிழக்கு கிழக்கு கடற்கரையோரம் இருக்கக்கூடிய மலை தொடரை குறிப்பிட்டிருக்கின்றார். நம்முடைய தமிழர்கள் தான் முன்னோர்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதனால்தான் இன்று வாகை மலரை வைத்ததற்கு கூட பல சர்ச்சைகளை எழுப்பக்கூடிய களங்கள் அமைந்ததையும் நாம் பார்க்கக்கூடிய ஒன்றாகவே இருக்கின்றது. ஈழம் ஈழம் சார்ந்த பதிவுகளை அவர் அதிலே பதிவிட்டிருக்கின்றார். ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அசல் தமிழர்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் போலி தமிழர்கள் என்று வேதனைப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகள் கூட அதிலே இருக்கின்றன. அந்த களங்களை புரட்டி பார்க்கின்ற பொழுது இளந்தேவனுடைய வாழ்த்துரை, ஜோமல்லூருடைய வாழ்த்துரை என அடுக்கடுக்காக வாழ்த்துரை, அதிலே காந்தி அவர்கள் விளையாடி இருக்கக்கூடிய எழுத்தின் சித்திர ஒரு பாய்ச்சல் நம்மை வியக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. தமிழனாக பிறக்கக்கூடிய ஒவ்வொருமே பெருமைப்படக்கூடிய ஒன்று என்பது லெமோரிய கண்டத்தை மையப்படுத்தியதுதான். அந்த லெமோரிய கண்டத்தை மையப்படுத்தி காந்தி அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய எழுத்துகள் அத்தனையுமே வரலாற்று ஆவணங்களாக பதிவு செய்ய வேண்டிய ஒரு விடயம். நான் ஐம்பதற்கு மேற்பட்ட நூல்களை எழுதி முடித்து விட்டேன். ஆனால் இன்றும் காந்தி அவர்களுடைய நூலை பார்க்கின்ற பொழுது எனக்கு பொறாமைதான் வருகின்றது, எப்படி இவரால் இன்னும் இளமையாக எழுத முடிகிறது என்று.
வர்ணனையின் உச்சத்தை தொடுகின்றார், மறுநிமிடம் பீரங்கியாக வெடித்து சிதறுகிறார். அவருடைய ஒவ்வொரு வரிகளையும் பார்க்கின்ற பொழுது நாமும் இப்படி எழுத வேண்டும் என்று முயற்சித்து தோல்வியை ஒப்புக்கொள்ள வேண்டிய ஒரு களத்திற்கு நாம் தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். காந்தி அவருடைய அந்த நூலை படிக்க கிடைத்த வாய்ப்பை பெருமை என்று நான் நினைக்கின்றேன். தமிழில் என நான் ஏதாவது மேடைக்கு பேச செல்ல வேண்டும் என்கின்ற பொழுது காந்தி அவருடைய நூலை புரட்டி விட்டால் அங்கு சங்க காலத்தில் இருந்து ராமாயணத்தில் இருந்து இன்றைய நிகழ்காலம் வரை அங்கு எடுத்து வைக்கப்பட்டிருக்கும் அந்த களங்கள் பேசுபடு பொருளாக மாற்றப்பட்டிருக்கும். உண்மையிலே வியப்போடு இந்த மேடையிலே நிற்கின்றேன். நீண்ட காலத்திற்கு பின்பு நண்பர் கொடுத்திருக்கக்கூடிய ஐந்து நிமிடம், அதிக நேரம் எடுத்து விட்டால் உங்கள் அகங்கள் சோர்வடைந்துவிடும். இவனிடம் ஒளி வாங்கி கொடுக்கப்பட்டவுடன் நிறைய நேரம் பேசிவிட்டானே என்று கோபம் உங்களுக்கு வந்துவிடும். நேரத்திலும் காலத்திலும் சூழலை கருதி இங்கு காந்தி அவருடைய நூலை குறித்து பேசுவதற்கு எனக்கு கிடைத்த இந்த ஒரு அரிய வாய்ப்பிற்கு நன்றி சொல்லி, என்னுடைய ஞானத்தந்தை காந்தி அவர்கள் இன்னும் எழுத வேண்டும், எழுதி கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை வைத்துவிட்டு, விழாவேந்தர் என்னுடைய அருமை நண்பர் மீடியா பாஸ்கர் அவர்கள் பன்னெடுகாலம் வாழ வேண்டும், ஒவ்வொரு முறையும் தமிழ் சார்ந்த விடயங்களை பதிவு செய்ய வேண்டும். அந்த தமிழ் சார்ந்த விடயங்களை பதிவு செய்கின்ற பொழுது ஒவ்வொரு தமிழனும் நிமிர்ந்து நிற்க வேண்டும். அதற்கு நீங்கள் களம் அமைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். வாழ்கின்ற பொழுதும் வீழ்கின்ற பொழுதும் வாழ்க தமிழ், வெல்க தமிழ் என்று கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி நண்பா. இது வந்து இன்பா வந்து பேசுவார் பயங்கரமா. மேடை பற்றி, மேடை இல்லை, இது மாணவர்கள் மேடை, இளைஞர்கள் மேடை, இல்லைன்னா புரட்சி வெடிக்கக்கூடிய பேச்சாளர் அவர். அவர் மிகப்பெரிய ஒரு லெவலில் பேசிக்கிட்டு இருக்கார். வாழ்த்துக்கள் நண்பா. அடுத்ததாக எங்களுடைய மீனாட்சி ஆக்ரோ ஃபுட்ஸ் நிறுவனத்தின் சார்பாக மீனாட்சி பிராண்ட் ரைஸ். அதாவது இன்னைக்கு ரைஸ் வந்து இருக்குது நாற்பத்தஞ்சு ரூபாலேருந்து அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்கு. ஆனால் ராஜபோகம் பொன்னி அரிசியை மட்டும் நாங்கள் ஏன் செலக்ட் பண்ணனா, அந்த அரிசியோட தரம் வந்து ஒரு உயர்ந்த தரம். அந்த அரிசியை எங்களுடைய மாண்புமிகு நீதியரசர் ஐயா திருக்கரங்களால் வெளியிட எங்கள் டேடிஸ் மசாலா ஒரு குரூப்போட சேர்மன் அவங்க மேடம் அவங்க பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.